Welcome to D V R Academy. This is Keerthana. இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, இயற்கை தேசிய சின்னங்கள். அதாவது இது ஸ்கூல் புக்லேயே இருக்கும் தான். இதில் என்ன புதுசாக நீங்கள் வீடியோ போட்டிருக்கீங்க அப்படின்னு கேட்டால், ஜஸ்ட் இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கிறது அப்படின்ற மாதிரி சின்ன ஒரு ஷார்ட்கட் மாதிரி பார்க்க போகிறோம். ஓகேவா? இதில் வந்து இந்த தாமரை, ஆலமரம், மாம்பழம் இது மூணையும் பார்த்துக்கோங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது. இது வந்து யூஸ்வலாக நம்ம ஜான் டுவெண்ட்டி சிக்ஸ் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதில் தான் நம்ம அரசியலமைப்பை நம்ம நடைமுறைப்படுத்தியிருப்போம் இல்லையா? ஸோ அதான் அப்படியே ஞாபகம் வச்சுக்கோங்க. இது தாமரை, ஆலமரம், மாம்பழம் இது மட்டும், இந்த மூணு மட்டும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது. இப்போ புலி வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணுன்னு கொடுத்துருக்காங்க. எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்? இப்போ வந்து பாருங்களேன், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணு, ஏழு மூணு, இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா ஏழு அப்படியே வச்சுக்கலாம். இப்போ மூணுன்றதை இங்கிலீஷில் த்ரீன்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. இப்போ ஏழு த்ரீ, ஏழு த்ரீ எழுந்திரி, புலி வருது எழுந்திரி இப்படி ஞாபகம் வச்சுக்கலாம். ஓகேவா? புலி வந்தால் என்ன பண்ணுவோம்? டக்குன்னு எழுந்திரி எழுந்திரின்னு சொல்லுவோம் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். ஓகேவா? புலியை எப்போ தேசிய விலங்கு நம்ம ஏற்றுக்கிட்டோம்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணில். அடுத்ததாக மயில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணு. இது புலிக்கு சொன்ன மாதிரி இங்கேயும். இப்போ வந்து ஆறு அப்படியே வச்சுக்கலாம், மூணை வந்து இங்கிலீஷில் வச்சுக்கலாம். த்ரீ, ஆறு த்ரீ, ஆறு த்ரீ, ஆறு த்ரீ ஆர்த்தின்னு வச்சுக்கலாமா? அறுபத்தி மூணு நம்ம ஆர்த்தின்னு வச்சுக்கிட்டோம் ஷார்ட்கட்டுக்காக. இப்போ மயில் வந்து ரொம்ப அழகாக இருக்கும், ஆர்த்தின்ற பொண்ணும் அந்த மாதிரி அழகாக இருக்குன்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்போ வந்து மயில் மாதிரி ஆர்த்தி அழகாக இருக்கா அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாமா? ஓகேவா? ஓகே. அதுக்கப்புறம் வந்து இப்போ யானை ரெண்டாயிரத்தி பத்து. இது சும்மா ஒரு ஷார்ட்கட்காக தான். யானை சைஸ் இருக்கிறது உனக்கு பத்தாதா, யானை சைஸில் இருக்கே இன்னும் உனக்கு பத்தாதா அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து வந்து கங்கை ஆறு ரெண்டாயிரத்தி எட்டு. எட்டை வந்து நம்ம எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா எட்டப்பன்னு ஞாபகம் வச்சுக்கலாம். ஓகேவா? இதில் என்ன ஷார்ட்கட் அப்படின்னா, இப்போ எட்டப்பன் வந்து பாவம் பண்ணவர் தானே, போட்டு கொடுத்தது ஒரு பாவம் தானே. ஸோ அந்த பாவத்தை போக்கணுன்னா அவர் என்ன பண்ணணும்? கங்கையில் குளிக்கணும். இப்போ எட்டப்பன் கங்கையில் குளிக்கிறான் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். அப்போ கங்கை ஆறு ரெண்டாயிரத்தி எட்டு. ஓகே. அடுத்து வந்து லாக்டோபேசிலஸ் பாக்டீரியா வந்து டூ தௌசண்ட் டுவெல்ல. ஆக்சுவலாக இது எப்படி நான் ஞாபகம் வச்சு படித்தேன்னா, நான் வந்து சயின்ஸ் ஸ்டூடெண்ட்டு, அதுவும் வந்து பயோமேக்ஸு, எனக்கு ப்ராக்டிகல்ஸ் இருக்கும்ல. அப்போ நான் டுவெல்த்து படிக்கும் போது தான் எனக்கு லாக்டோபாசிலஸ் பேசிலியா பற்றி நான் படித்தேன் அப்படின்ற மாதிரி நான் ஞாபகம் வச்சுக்கிட்டேன். உங்களுக்கு இது ஏதோ ஓகேவோ அந்த மாதிரி வச்சுக்கோங்க. நான் இப்படி வச்சு தான் படித்தேன். ஓகேவா? ஆற்று ஓங்கில் டூ தௌசண்ட் டென்னு. அதுக்கு எதுவும் எனக்கு இப்போ மைண்டில் வரலை, வந்தால் சொல்கிறேன். மாம்பழத்துக்கு ஆல்ரெடி நைன்டீன் ஃபிஃப்டி ஞாபகம் வச்சுக்க சொல்லியாச்சு. ராஜநாகம் டேட்டு கொடுக்கல. அதோட சயின்டிஃபிக் நேம் வந்து பார்த்துக்கோங்க. ஓகேவா? அடுத்த வீடியோவில் நான் வந்து இந்த சிம்பிள்கான பொட்டானிக்கல் நேம் அது கண்டிப்பாக படிக்கணும். அந்த சயின்டிஃபிக் நேம் இருக்கு இல்லையா, ஸோ அதை படிக்கணும். அதுக்கான வீடியோஸ் போடுறேன். இது ஈஸி தானே, எதுக்காக இதுக்கு இப்படி ஒரு வீடியோ அப்படின்னா, ஆக்சுவலாக நம்ம நிறைய படிக்கிறோம். நம்ம அதை ரிப்பீட்டாக எத்தனை தடவை படிச்சிருந்தாலும் கூட நம்ம அந்த Exam Hall ல இருக்க ப்ரெஷரில் ஆப்ஷன் பார்க்குறப்போ வந்து குழம்புறதுக்கு தான் நிறைய சான்சஸ் இருக்குது. ஸோ இப்படி நம்ம ஒரு ஷார்ட்கட் வச்சு நம்ம இப்படி படிக்கிறப்போ, நம்ம இப்படி மைண்டில் வச்சுக்கிறப்போ வந்து ஈஸியாக வந்து ஞாபகம் வச்சுக்கலாம். ப்ளஸ் வந்து அவ்வளோ சீக்கிரம் மறக்காது. நம்மளுக்கு அங்கே போகும்போது டக்குன்னு அடிக்க முடியும், ஆன்சர் அடிக்க முடியும். அதனால தான். அடுத்ததாக நம்மளோட டெஸ்ட் பேட்ச் பற்றி ஒரு இன்ஃபர்மேஷன் என்னென்னா, ஜான் டூ ஜனவரி ரெண்டாம் தேதியிலேருந்து நம்ம டெஸ்ட்டு கண்டக்ட் பண்ண போகிறோம். Free test for Tamil and மேக்ஸுக்கு, ஓகேவா? அதோட ஸ்பெஷாலிட்டி என்ன அப்படின்னா, ஸோ நம்ம ஒவ்வொரு மேக்ஸுக்கும் மேக்ஸு ஷெடியூல் பண்ணி கொடுத்துருக்கோம் இல்லையா, அதுக்கு அந்த ஷெடியூல் முடிகிறக்குள்ளே நம்மளுக்கு அதுக்கான வீடியோஸ் வந்து நம்ம ப்ரொவைட் பண்ணிடுவோம். அதுக்கு ஃபுல் கிளாஸுமே, ஓகேவா? அதை நீங்கள் நோட்ஸ் எடுத்துக்கிட்டு படித்தாலே மேக்ஸில் வந்து நீங்கள் டுவெண்ட்டி ப்ளஸ் வந்து எடுத்துடலாம், ஓகேவா? அப்புறம் வந்து தமிழுக்கு வந்து நம்ம வீடியோஸும் போடுவோம், நம்ம நோட்ஸும் கொடுத்துருவோம். தேவையான இடத்துல ஷார்ட்கட் எனக்கு ஏதாவது ஐடியா வந்துச்சுன்னா நான் ஷார்ட்கட்டும் சொல்லுவேன். இது வந்து ஒரு டூ மந்த்து இந்த டெஸ்ட் நடக்கும், தமிழுக்கும் மேக்ஸுக்கும். இதை யூஸ் பண்ணிக்கோங்க. நம்ம இந்த டெஸ்ட்டில் எப்படி ஜாயின் பண்ணுறது அப்படின்னா, நான் டிஸ்கிரிப்ஷனில் வந்து நம்ம டெலிகிராம் சேனல் லிங்க் கொடுத்துருக்கேன். ஸோ அந்த டெலிகிராம் சேனலில் தான் டெஸ்ட் வந்து நடக்க போகுது. டெஸ்ட்டுக்கான அப்டேட் எல்லாமே நம்ம டெலிகிராம் சேனலில் போஸ்ட் பண்ணியிருக்கோம். அதோட ஷெட்யூலும் நம்மளோட டெலிகிராம் சேனலில் இருக்குது. வில்லிங் இருக்க பர்சன்ஸ் வந்து நம்ம டெலிகிராம் சேனலில் ஜாயின் பண்ணிக்கோங்க. டெஸ்ட் வந்து ஷெட்யூல் படி நடக்கும். Thank you.